Ooh. Okay. Ah. thank you so much, brother. Radha, Vasanti, sister, welcome. Thank you so much, brother. ஆமாண்டா தொடப்ப கட்ட பிரத அந்த ஐடி தான் நேத்து கண்டமனைக்கு கமெண்ட் பண்ணிச்சு நேற்று நைட்டு மலர் நீ தான்டா தொடப்ப நீங்கள் இப்போ ஹாய் சொல்லியிருக்கீங்களா தீயாக வேலை செய்யணும் அந்த ஐடி தான் அந்த ஐடி பேட் கமெண்ட்டு தான் அந்த ஒரு தமிழ்நாட்டை ஒருத்தன் போட்டுன்னு இருக்கான் பாருங்கள் அந்த கமல்நாட்டியும் பேடு தான் இந்த ஒருத்தன் வந்துட்டு அடுத்து ஏன்னா எங்களை பேரை முதல்ல ஒழுங்காக வச்சுட்டு வாங்கடா பன்னாடைக்கு பிறந்தவீங்களா பேரை வைக்கிறாருங்க பாரு நல்ல வாயில் வருது வரும்போதே வரும்போதே வரானுங்க கமெண்ட் எடுத்துக்கணும் ஆமாண்டா உங்கள் அம்மா எப்படி போடாடே உங்கள் அம்மா போய் கேளுறாத உன்னை பெற்று வச்சிருக்காங்களா அப்போ உங்கள் அம்மா அப்படிதான் இருப்பா ஆமாம் கொட்டுக்குறா புரிய அளீன் படம் வந்து வாடா வீட்டுக்கு தேங்க்யூ மிஸ் ஸ்ரீகுட்டி தேங்க்யூ ஸோ மச் சாப்பிட்றேன் லக்ஷ்மணன் பிரதர் சாப்பிட்ல பிரதர் இனிமேல் தான் சாப்பிடுவேன்லேக நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹாய் ஷர்லி குட் நைட் ஹாய் பழனி ஹாய் மலர் ஹாய் ஜோசப் எப்படி இருக்கீங்க எல்லாரும் இருக்கீங்களா வெல்கம் லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க அதே மாதிரி ப்ளீஸ் கமெண்ட்ஸை மரியாதையாக கமெண்ட் பண்ணுங்க தப்பான கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க யாருமே இல்லைனாலும் உங்களை பெற்ற ஒரு பொண்ணாக தான் இருப்பா அதை மனசில் வச்சுக்கிட்டு போடுங்க தேங்க்ஸ்க்கா தம்பிக்கா சந்தோஷ் ஹாய் ஏ புறம்போக்கே உங்க வாயை போய் பாடுற போட டே போடா விளக்கண்ண வந்துட்டான் உனக்குலாம் உங்கள் ஆத்தா பேர் வைக்கலடா நன்னா இருப்ப சுப்பிரமணிய என்னது சுப்பிரமணியன் தானே ஆமா ஆறுமுகம் யார சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா ஒருவேளை என்ன சொன்னதா இருந்ததுன்னா மூடிக்கிட்டு போய் போனை வச்சுட்டு போய் நீ தூங்குடாம முதல்ல சாப்பிட்டீங்களா அக்கா சத்தீஷ் என்ன சாப்பிடல மல்லிகா சிஸ்டர் தேங்க்யூ ஸோ மச் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா ஹாய் விஐபி நல்லா இருக்கீங்களாப்பா முகேஷ் ஹாய் சாப்பிடணும் பிரதர் நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹாய் மரியாதையாக கமெண்ட்டை போடுங்கன்னு சொல்கிறதுலாம் உங்களுக்கு வலிக்குது ओके ओके हाय श्री कृष्ण मुकेश नाوند दुबई में i